நெப்போலியன், நானும் வந்து எத்தனையோ கோயில்களுக்கு போயிருக்கேன். ஆனால் கோவில் வளாகத்துக்குள்ளே இப்படி ஒரு லைப்ரரியை பொதுமக்களுக்காக, கோவிலுக்கு வரவங்களுக்காக, இளம் சமுதாயம், சின்ன குழந்தைகளுக்காக இப்படியெல்லாம் புக்ஸ் எல்லாம் வச்சு ஒரு கோவிலை முதல் தரமாக பார்க்குறேன்.
நானும் பார்த்ததே இல்லை.
பார்த்ததே இல்லை. அதுலேயும் பாருங்கள், பலவிதமான புக்ஸ் இருக்குது. இப்போ எந்த லைப்ரரிக்கு நீங்கள் போனீங்கன்னாலும் பாரதியார் கவிதைகள், தமிழ் வரலாறு, அப்படி ஒரு சரித்திர புத்தகங்கள், அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஆனால் இந்த லைப்ரரியில் வித்தியாசமாக பரீட்சைகளுக்கு தேவையானதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸ்கூல் குழந்தைகளுக்காக இருக்கட்டும், இந்த டிஎன்பிஎஸ்சி எழுதுறவங்களா இருக்கட்டும், இல்லை இந்த போலீஸ் ட்ரைனிங்காக போகிறவங்க எப்படி தன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த புக்கெல்லாம் கூட இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். ஆ பாருங்கள், group two, group one and இங்கே பாருங்கள் போலீஸ் இன்ஸ்பெக்டர், சார்பு ஆய்வாளர். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. பட் இதை படிக்கணும்னு வர்றவங்க சில பேர் ஏழ்மையில் இருப்பாங்க. அவங்க வந்து பசினால் வந்து வராமல் இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க காலை உணவும் கொடுக்குறாங்க. இங்கே வந்து படிக்கிறதுக்காக, பரீட்சைக்காகவோ இல்லை தன்னை வந்து தயார்படுத்திக்கிறதுக்காக வர்றது, அது சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் அவங்க வந்து பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது காலை சிற்றுண்டியை கொடுத்துட்றாங்க. சரி, படிச்சுக்கிட்டே இருக்காங்க, இன்னும் முடியல, வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வரலாம், அடிக்கிற வெயிலில் எங்கே போகிறது வர்றதுன்னு யோசிக்க போகிறாங்களேன்னு மதிய உணவையும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைந்த ஒரு ஒரு கோவில் வளாகத்தில் தான் நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் பல நல்ல விஷயங்கள் இருக்குது, வாங்க போய் பார்ப்போம்.
இங்கே வந்து போட்டித் தேர்வுகளுக்கும் அரசு தேர்வுகளுக்கும் நிறையா புக்ஸ் இருக்குது. என்னென்னன்னா டெட் எக்ஸாமுக்கு தேவையான புக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் டிஆர்பி, அதே மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான புக்ஸ் வந்து ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே இருக்குது. அதுமாதிரி T N P S C group one, group two, group ஃபோருக்கு தேவையான புக்ஸ்லாம் நிறையாவே இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ வந்து புதுசாக வந்து எயித்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்எம்எம்ஸ் என்எம்எம்எஸ் இந்த எக்ஸாமை வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான, அதாவது அவங்க வந்து கற்றுக்கிட வேண்டிய, அதாவது ஜென்ரலாக பண்ணதுக்குள்ள நிறையா புக்ஸ் வந்து இங்கே இருக்குது. அதாவது என்எம்எம்எஸ்க்கு தேவையான புக்ஸ் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி இயர் புக்ஸ் வந்து ஒவ்வொரு இயருக்கும் உள்ள எல்லா புக்ஸுமே இருக்குது. திருக்குறள் இருக்குது. அதே மாதிரி தலைவர்களுக்கான எல்லா புக்ஸுமே இங்கே இருக்குது. மருத்துவம் சார்ந்த எல்லா புக்ஸுமே இருக்குது. அதுக்கப்புறம் குட்டி குட்டி பிள்ளைங்க படிக்கிற கதை புக்கு நிறையாவே இருக்குது. அதனால் இங்கே வந்து நிறையா, அதாவது பொது அறிவுக்கு தேவையான நிறைய புக்ஸ் வந்து இங்கே இருக்குது. அதாவது பொன்னியின் செல்வன், அதே மாதிரி தலைவர்களை பற்றி வந்து நிறையா, அவங்களோட சரித்திரத்தை பற்றி வந்து நிறையா இங்கே இருக்குது. அதே மாதிரி ராமாயணம், சித்தர்களை பற்றின நிறையா புக்ஸ் வந்து இருக்குது. சித்தர்களை பற்றி நம்மளுக்கு தெரியும், ஆனால் என்னென்ன இருக்குது, அவங்க வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்கங்கிறது வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது. அதனால சித்தர்களை பற்றின நிறைய புக்ஸ் வந்து இங்கே வந்து இருக்குது. இன்ஜினியரிங்க்கு தேவையான புக்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. என்னென்ன புக்ஸ்லாம்னா ஃபிசிக்ஸ் இருக்குது. அதாவது இன்ஜினியரிங்க்கு வந்து ஃபஸ்ட் இயரில் வந்து பேசிக் தான் எல்லாமே இருக்கும். இங்கே வந்து என்னென்ன இருக்கலாம்னா இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி இருக்குது, இன்ஜினியரிங் கிராஃபிக்ஸ் இருக்குது. ஐடிக்கு வந்து பொதுவாக என்ன தேவைன்னா ப்ரோக்ராமிங், அதை வந்து எப்படி கற்றுக்கிடணும், அதை வந்து எப்படி இது பண்ணணுங்கிறதுக்கு வந்து புக்ஸ் இருந்தாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து எனக்கு தேவையான அதில் அதாவது சி, ஜாவா அந்த மாதிரி உள்ள புக்ஸ் எல்லாமே எனக்கு இங்கே வந்து பேசிக்காக உள்ள நான் என்னென்ன தெரிஞ்சுக்கிடணும் அதுக்கான அதுக்குள்ளது எல்லாமே எனக்கு இங்கே இருக்குது. இங்கே வந்து போட்டித் தேர்வுகளுக்கும் அரசு தேர்வுகளுக்குமான நிறையா புக்ஸ் வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து கே ஆதிநாராயணன் சந்திரலீலா நினைவு நூலகம் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் வந்து சாமி கும்பிட வரையில வந்து இந்த நூலகத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளணும். நன்றி, வணக்கம்.